கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய பூமிக்குரிய பிறப்பை குறித்து சங்கீதங்களில் உள்ள தீர்க்கதரிசனங்களை பற்றி நாம் இந்த நாளிலே பார்க்கலாம். 300க்கும் மேற்பட்ட தீர்க்கதரிசனங்கள் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றில் சங்கீத புஸ்தகங்களில் பல சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவை பற்றி சொல்லிய தீர்க்கதரிசனங்கள் சிலவற்றை நாம் இந்த நாளிலே பார்க்கும்படியாக முற்படுவோம். கிறிஸ்துவின் தேவத்துவத்தை பற்றி சங்கீதம் 2:2 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் நிறைவேறினது. அதே போல சங்கீதம் 2:7 சொல்லப்பட்ட வசனம் எபிரேயர் முதல் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். கிறிஸ்துவின் ஊழியத்தை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை பார்க்கலாம். சங்கீதம் 78:2 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் புதிய ஏற்பாட்டில் மத்தேயு 13ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் நிறைவேறினது. அதே போல சங்கீதம் 91 11 12 வசனங்களில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் மத்தேயு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நிறைவேறியதை நாம் பார்க்கலாம். கிறிஸ்துவின் மரணம், அடக்கம் மற்றும் உயிர்த்தெழுதல் சங்கீதம் 22:7-8 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் மத்தேயு 27:39 41 வரை நிறைவேறியதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு 27:42 44 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல சங்கீதம் 22:18 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் யோவான் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலும் 24ஆம் வசனத்திலும் நிறைவேறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல சங்கீதம் 41ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 47 50. சங்கீதம் 34:20 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் யோவான் 19:36 நிறைவேறியதை நாம் படிக்கிறோம். மற்றும் லூக்கா 24:44 வசனத்தில் அவர்களை நோக்கி, மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்க தரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதி இருக்கிறவைகளையெல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்தபொழுது உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்த விஷயங்கள் இவைகளே என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். May God bless you.